அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இந்த பார்சல் ரொம்ப வெயிட்டா இருக்குது. ஸோ இதை வச்சுட்டு நம்ம பேசலாம். வரக்கூடிய முப்பதாம் தேதி முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்னைக்கு அக்ஷய திருதியை அப்படிங்கிறது வருது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் அதுக்கு ரெடியாக இருப்பீங்க. எல் யாரெல்லாம் வந்து போய் ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்க, கோல்டு சில்வரு அதுக்கப்புறம் புது துணிமணிகளில் வாங்குறதுக்கு யாரெல்லாம் வந்து ரெடியாக இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வந்து தங்கம் வெள்ளி வாங்குறோமோ இல்லையோ, நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வழிபாடு செய்யறதுக்காக தான் நான் வந்து ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆஸ் யூஷுவல் மிட்டு என்டர்டெயின்மெண்ட்ஸ், அதாவது ஸ்ரீ சாய் குரு மெட்டல்ஸ்லேருந்து நமக்கு நிறைய பொருள்கள் வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அதுலேருந்து சில பொருளும் நான் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். சரி வாங்க, இப்போ என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அக்ஷய திருதியை அன்னைக்கே நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டிய ஐஸ்வர்யேஸ்வரரை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு குபேரர் மகாலட்சுமி தாயாரை தெரிகிற அளவுக்கு இந்த ஐஸ்வர்ய ஈஸ்வரரை பற்றிய தெளிவான புரிதல் அப்படிங்கிறது இல்லை. அவசியம் இந்த படத்தை உங்களுடைய பூஜை அறையில வைத்து நீங்க வழிபாடு செய்யலாங்க. அக்ஷய திருதியை அன்று தான் சிவபெருமான் குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் அல்ல அல்ல குறையாத நிதிகளை எல்லாம் அளித்தாராம். இந்த மகாலட்சுமி தாயாருக்கு ஐஸ்வர்ய லக்ஷ்மி அப்படிங்கிற பெயரை அளித்ததும் இந்த ஐஸ்வர்ய ஈஸ்வரர் தான். அதாவது சிவபெருமானோட ஒரு அவதாரம் தான் இந்த ஐஸ்வர்ய ஈஸ்வரர். அதனால இவரை நாம் வழிபாடு நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் போது வற்றாத பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தாராளமாக உங்க வீட்டில் நீங்க இதை வைத்து வழிபாடு செய்யலாம். குபேர பூஜையிலையும் இதை நீங்க வைத்து வழிபாடு செய்யலாங்க. இப்போ இது வந்து ஒரு காம்போவா நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு இந்த படம். அதுக்கப்புறம் நிரந்தர கலசம், கீழே ஒரு மனை, அதுக்கப்புறம் இங்க ஒரு பானை, மேலே வந்து ஐந்து மாவிலைகள், ஒரு தேங்காய் அந்த பார்ட் வரும். பச்சை நிற குங்குமம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட சேர்ந்து வருவது பச்சை நிற கயிறு, லக்ஷ்மி வஸ்து பொருட்கள், தாமரை மணி, அதுக்கப்புறம் இது சோழி, கோமதி சக்கரம், இந்த குபேர எண்கள் பதித்த ஒரு தகடு. இது எல்லாமே வந்து வருது. இது கூட ஒரு காயினும் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி நைன், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த காம்போல ஐஸ்வர்ய ஈஸ்வரர் படம் இருக்குது. அது கூடவே நமக்கு நூற்றி எட்டு காசுகள், நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கான நூற்றி எட்டு காசுகள் ரொம்ப அழகா, அதாவது அந்த ஃபினிஷிங்கே ரொம்ப நல்லா இருக்குது. அதோட மட்டும் இல்லாமல் பச்சை நிற குங்குமம், இதை போடுறதுக்கான ஒரு குடுவை, அந்த குபேர குடுவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுல மகாலட்சுமி பாதங்களும் பதிக்கப்பட்டிருக்குது. பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய நிறம். இது கூடவே நமக்கு வந்து இந்த பச்சை நிற கயிறு, கையில கட்டுறதுக்கு கயிறு, லக்ஷ்மி வஸ்து பொருட்கள், இதுல ஒரு காயின், அஷ்டலக்ஷ்மி காயின் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த குபேர எண்கள் போட்டு ஒரு தகடும் இருக்குதுங்க. ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ ஃபோர் நைன், ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இந்த சஸ்திர பந்தம் எந்திரமா இருக்குது இல்லையா, இது வந்து ஃப்ரேம்ல வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க தான் வந்து லான்ச் பண்றாங்க. இதை வந்து நீங்க டேபிள்லையும் வச்சுக்கலாம். அதே போல சின்னதா ஒரு ஹூக் மாதிரி நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை நீங்க பிஸ்னஸ் பண்ற இடத்துல உங்க பூஜை ரூம்ல நீங்க மாட்டிக்கிறதுனாலும் மாட்டிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. நம்ம இது வரைக்கும் எந்திரம் மட்டும்தான் பார்த்துருப்போம், இதை மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம், அந்த ஃப்ரேம் பண்ணதை பார்த்துருக்க மாட்டோம். பட் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க சஸ்திரபந்தம் ஃப்ரேம்ல நீங்க பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வராகி எந்திரம் ரொம்ப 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 முக்கியமானது. வராகி தாயாரை வழிபடுறவங்க இந்த எந்திரத்தை அவங்க வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த எந்திரமும் ஃப்ரேமோட இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குபேர எந்திரம். இது வந்து நம்பர்ஸ்லாம் போட்டு எல்லாமே வந்து நீங்கள் டேபிள் டாப் அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம், அல்லது செவுர்லையும் மாட்டி வச்சுக்கலாம். இதற்கு மஞ்சள் குங்குமம் பூக்கள் வைத்து நம்ம வழிபாடு செய்வது, அதே போல் சாம்பிராணி தூபம் காமிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சூப்பரான ஒரு ரெண்டு படி ஸ்டாண்ட் வந்து நம்ம பார்க்குறோம். ரொம்ப அழகாக வைப்ரண்டான ரெட் கலரில் அழகான கோலம் போட்டு இருக்குது. ஒரு சின்ன பூஜை நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் அக்ஷய திருதியைக்கே இந்த ஐஸ்வர்யேஸ்வரரை வச்சு பூஜை பண்ண போறீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் இந்த ஃபோட்டோவை மேல் படியில் வைக்கலாம். கீழே அவருக்குரிய பொருட்களை எல்லாம் அடுக்கி வச்சுட்டு ரெண்டு சைடு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ரொம்ப அழகாக நீங்கள் பூஜை செய்யலாம். ஸோ இந்த மாதிரியான படிக்கட்டும் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த தெய்வத்தை இந்த கண்ணாடியில் வந்து தெரியும்படி நம்ம காமிக்கணும். அப்போ தான் அந்த பூஜை வந்து நிறைவு பெற்றதாக ஐதீகம். அப்படி நம்ம காமிக்கும்போது அவங்களோட அழகை அவங்களே பார்த்து பூரித்து போயிடுவாங்களாம். நம்ம என்ன வரம் கேட்டாலும் அவர்கள் வந்து அள்ளி தருவாங்களாம். இது வந்து சுத்தமான பிராஸில் செய்யப்பட்ட ஒரு டெக்கரேட்டிவ் மிரருங்க. இது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான க்யூட்டான திருச்செந்தூர் முருகர் தான் இப்போ நமக்கு காட்சி கொடுக்குறார். எனக்கு பெரிய விக்கிரகம்லாம் வேணாங்க, சின்ன விக்கிரகம் எங்கள் வீட்டில் இருந்துச்சுனாலே போதும், அப்போ தான் என்னால் வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சின்ன திருச்செந்தூர் முருகன் விக்கிரகத்தை நீங்கள் வாங்கலாம். டீட்டெயில்ஸ்லாம் அவ்வளோ கிளியர் கட்டாக இருக்குதுங்க. ஸோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கிறாரு இந்த திருச்செந்தூர் முருகர். நம்ம அடுத்து பார்க்க போகிற இந்த பொருள் தான் நான் ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தேங்க. ஆமாம், இந்த விளக்கு என்ன விளக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ வத்ச விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கை நீங்கள் வேற எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கட்டாயமாக என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. மிக மிக அற்புதமான விளக்கு. பெருமாள் வழிபாடு செய்கிறவர்கள் நிச்சயம் இந்த ஸ்ரீவஸ்த விளக்கை அவங்க வீட்டில் ஏற்றி வச்சிங்கன்னா நல்லதொரு அதிர்வலைகள் ஏற்படுவதை நீங்கள் காமி பார்க்கலாம். அதாவது ஸ்ரீவத்சம் அப்படிங்கிறது என்னன்னா பெருமாளோட மார்பில் இருக்கக்கூடிய மறு, அந்த மருல வந்து மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருப்பதாக சொல்லப்படுது. ஸோ அவரோட கைகள் அபயஹஸ்தத்தில் இங்கே ஒரு கை இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கை இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா நாமம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சைடு சங்கு, ஒரு சைடு சக்கரம் அப்படிங்கிற அமைப்பில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஸ்ரீவத்சம் விளக்கு. இதை பார்த்த உடனே எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஆர்டரே ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக அமைப்பாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்ரீவத்சம். ஸோ உங்களுக்கு இதை மாதிரி விளக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அல்லது இதை மாதிரி ரொம்ப ரேரான பீஸ்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணுறவங்களா கூட இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் கூட இந்த ஸ்ரீவத்சத்தை வாங்கி நீங்கள் வந்து உங்கள் கலெக்ஷனில் வச்சுக்கலாம். அவ்வளோ அம்சமாக இருக்குது பாருங்கள். அந்த அந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது இல்லையா, அதுதான் வந்து ஸ்ரீவத்சம். அதுதான் வந்து மறு அப்படின்றாங்க. பெருமாளோட மார்பில் அது இருக்குமா. ஸோ இந்த விளக்கு அத்தகைய தன்மையை பொருந்தியுள்ளதாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யானை முக விளக்குங்க. எவ்வளோ அழகா இந்த விளக்கு இருக்குது பாருங்களேன். இந்த டீட்டெயில்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
எவ்வளோ அழகாக இதை வந்து அதை டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். ஆன்டிக் ஃபினிஷில் அந்த யானையுடைய தும்பிக்கையிலிருந்து இந்த விளக்கு வருவது மாதிரி இருக்குது. அந்த யானை கழுத்தில் இருக்கக்கூடிய மணி எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. அதே போல் அதுக்கு மேலே அந்த தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அலங்கார பொருளும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம இங்கே எண்ணெய் விட்டு இதில் திரி போட்டு ஏற்றலாம். இது வந்து ஜோடியாக வருது, பேராக தான் நீங்கள் வாங்கணும். ஸோ நீங்கள் தாயாருக்கு ரெண்டு புறமும் இப்போ நம்ம எப்படி வந்து தாமரை பூவில் விளக்கேற்றுறோம், தாமரை பூ மாதிரி பிராஸில் விளக்கு வந்திருக்குதுல்ல, அதே போலவே இந்த யானையுடைய தந்தத்திலிருந்து இந்த விளக்கு அமைஞ்சிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப டாப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வேணும்னா நீங்கள் உடனே ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது முரம். இந்த முரம் வந்து சின்ன மினியேச்சர் முரம் தான். பிராஸில் ஃபினிஷிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஷார்ப்பான எட்ஜஸ்லாம் எதுவுமே கிடையாது. முரம் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயாரோட அம்சம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்திலலாம் பெண் குழந்தை பிறந்தால் அதை முறத்தில் தான் வாங்குவாங்களாம். ஏன்னா அது லக்ஷ்மியின் அம்சம் அப்படின்னு கருதி அப்படி பண்ணுவாங்க. இப்போ பிராஸில் வந்து பெரிய பெரிய முரம்லாம் அந்த அஷ்டலக்ஷ்மியோட ஃபேஸ் எல்லாம் போட்டு இருக்கும். அது எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி சின்ன முரத்தை நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அச்சதை பூலாம் வச்சு நம்ம தாயார் படத்திற்கு முன்பு வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, நல்ல பலன்களை நமக்கு கொடுக்குங்க. ஸோ நம்ம இந்த பதிவில் நிறைய பொருள்கள் பார்த்துருக்குறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது பொருள் பிடிச்சிருந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாமதிக்காமல் உடனே உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அக்ஷய திருதிக்குள்ளார இந்த பொருள்கள் உங்கள் வீடு தேடி வந்துடும். நிச்சயமாக ஐஸ்வர்யேஸ்வரரோட படம் நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு படம்ங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.